ஆல்கஹாலிக்ஸ் அனானிமஸ் தினமும் நம் சிந்தனைக்கு ஏப்ரல் பதினைந்து. வெறுப்புகளின் விலங்குகள். வெறுப்புகளை தேக்கி வைப்பது முடிவில்லா அழிவை தரவல்லது. வெறுப்புகளை தேக்கி வைக்கும் பொழுது இறைவனின் தூய ஆவியின் வெளிச்சம் நம் ஆன்மாவில் நுழையாதவாறு நாம் மனக்கதவுகளை மூடிவிடுகின்றோம். கோபம் எனக்கு தகுதியில்லாத ஆடம்பரம் என்று சொல்லப்பட்டுள்ளது. எனவே இயல்பாக எனக்குள் வரும் உணர்ச்சியாகிய கோபத்தை ஒதுக்கிவிட வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளதா? இல்லை என நான் நம்புகின்றேன். ஏஏயின் வழிமுறைகளை அறியும் முன் நான் குடிநோயின் பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாயிருந்தேன். எதிர்மறை உணர்வுகளால் கட்டப்பட்டிருந்தது. அதிலிருந்து விடுபடும் நம்பிக்கையற்று இருந்தேன். வழிமுறைகள் அதற்கு ஒரு மாற்று கூறின. நான்காவது வழிமுறை எனது அடிமைத்தனத்தின் முடிவின் ஆரம்பமாக அமைந்தது. எனது குணப்பட்டியல் தயாரித்தல் என்பது என் சுய விருப்பங்களை விட்டுவிடுதல் என்பதல் ஆகும். நான் பயப்பட தேவையில்லை. ஏனெனில் ஒன்று, இரண்டு, மூன்றாவது வழிமுறைகள் நான் தனிமையில் இல்லை என்பதை எனக்கு உணர்த்துகின்றன. என் உயர்ந்த சக்தியாம் இறைவன் என்னை விடுதலை என்னும் கதவு வரை இட்டு வந்து தேர்வை என்னிடம் அளித்துள்ளார். இன்று மகிழ்ச்சிக்கும் விடுதலைக்குமான கதவு வழியாக வெளியே வருவதை என்னால் தேர்ந்து கொள்ள முடியும். வழிமுறைகள் கூறும் நெறி என்னை மகிழ்ச்சிப்படுத்தி எனது ஆன்மாவை சுத்திகரிக்கின்றது. நன்றி.